Welcome to JS Diary Treasure. Saraswati Puja வீட்டில் சூப்பராக செலிப்ரேட் பண்ணிவிட்டு நவராத்திரிக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து சிங்கப்பெருமாள் கோவிலில் கொலு Bommaigal வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. சிங்கப்பெருமாள் கோவில் போயின்னு இருக்கும்போது இதை அழகாக வீடியோ வந்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என் தம்பி வீட்டுக்கு தான் போனோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வீட்டில் கொலு அழகாக வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. சரின்ட்டு அவங்கக்கிட்ட வந்து அழகாக முடிச்சுட்டு அப்படியே வந்து இன்னும் ரிலேட்டிவ் வீட்டுக்கெலாம் வந்து போயிட்டு வந்தோம். ஒரு ஒரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து அந்த கொலு பொம்மைகளை டெக்கரேட் பண்ணுறதா இருக்கட்டும் சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா அனந்த பத்மநாப சுவாமி டெம்பிளுக்கும் போயிருந்தோம். சூப்பராக வந்து சுவாமி தர்ஷன் வந்து அவ்வளோ அழகாக முடித்தோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா சுவாமியெல்லாம் சேவிச்சுட்டு சூப்பராக வந்து கொலு பொம்மைகளை வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு வந்தோம். துர்கை அம்மனை அழகாக சரஸ்வதி தேவியாவையும் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. வெள்ளை சாரியில் இருக்கும்போது ஆஞ்சநேயரையும் ரொம்ப அழகாக வந்து சேவிச்சோம். அப்படியே பாருங்கள், இங்கே தான் வந்து கொலு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் போய் கண்டிப்பாக இதை பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது கொலு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக வந்து ராமரோட அந்த பட்டாபிஷேகம் வரைக்கும் வந்து சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப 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 நல்லா சூப்பராக இருந்தது தேவே எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அழகாக வந்து பார்த்திங்கன்னா கொலு பொம்மைகளை அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அந்த நவராத்திரியை வந்து அழகாக வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அனந்த பத்மநாப சுவாமியோட ஸ்டோரியையும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. அது எல்லாம் அழகாக வந்து படித்தோம். பார்க்கறதுக்கே ரொம்ப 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 சூப்பராக இருந்தது.
கோவில் முடிச்சுட்டு அழகாக வந்து திருப்பி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரிலேட்டிவ்ஸ் பக்கத்தில் இருந்தாங்க. அவங்க நெய்பர்ஸ் வீட்டுக்கெலாம் போய் அழகாக வந்து கொலுவையும் பார்த்து முடித்தோம். அந்த நாளே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு ஒரு வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அதுக்காக இன்ட்ரெஸ்ட் காமிச்சு பார்க்கு நல்லா அம்மன் மாதிரி அலங்காரம் பண்ணி சரஸ்வதி தேவி துர்கா தேவி மாதிரிலாம் அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ உண்மையாகவே வந்து நவராத்திரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற அந்த கொலு பொம்மைகள்லாம் நம்ம வந்து வீடே ஒரு கோவில் மாதிரி வந்து ஒரு பெரிய தேஜஸ் கிடைக்கும். எவ்வளோ பேர் வந்து அதை வந்து அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சூப்பராக இருந்தது நவராத்திரி. இயர்லி ஒன்ஸாக இருந்தாலும் ஆனால் இதுக்கு வேலைப்பாடுகள் வந்து பயங்கரமாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி அன்னைக்கு போயிட்டு எல்லார் வீட்லேயும் மன நிறைவோடு வந்து கொலு பொம்மையை பார்த்துட்டு சூப்பராக வந்தோம். அது உண்மையாகவே மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. அந்த இடத்துல கோவில்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகழகான வேர்ட்ஸ் நம்மளுக்கு தெரியாததெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ சூப்பராக பார்த்துட்டு ஒரு ஒரு வீட்லேயும் அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களாம் எப்படி நவராத்திரி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யார் யார் வீட்டுக்கெலாம் போனீங்கன்னுங்க. உங்களுக்கு பார்த்ததில் எந்த கொலு Bommaigal வந்து உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுதுன்னு சொல்லுங்கள். இனி ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye, take care, வணக்கம்.